First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரே குழப்பம், என்டிஏல தொடரலாமா அல்லது விஜயுடன் கூட்டணியில இணைஞ்சிடலாமா அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம். பாஜக வந்து ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு தைரியம் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு சரியான ஒரு சூழலை நாங்க உருவாக்குறோம். நாங்க அதாவது தேர்தல் ஆணையத்துல நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, விசாரணை இருக்கு, நீங்க நம்பிக்கையோட இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அமித்ஷா வந்து ஓ பன்னீர்செல்வத்தை சமாதானப்படுத்தி வெயிட் பண்ணுங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஆனா ஓ பன்னீர்செல்வம் அவர் வந்து ஒரு குழப்பமான சூழல். என்டிஏ கூட்டணியில தொடர்ந்தால் நமக்கு என்ன லாபம், என்ன பலன்? என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்துல இணைந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அரசியலுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ஒரு ஏதாவது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் எல்லாம் இல்லைனே நம்ம வந்து இந்த முறை வந்து நம்ம மாற்று ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு தொண்டர்கள் ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. என்டிஏ கூட்டணியிலிருந்து தவெகவில் நம்ம இணையலாம், அப்ப நமக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு. இப்ப அப்படி போய் போகின்ற போதுதான் நமக்கு வந்து ஒரு மாற்று ஏற்பாடு செய்கின்ற போது நமக்கு ஒரு என்ன செல்வாக்கு இருக்குங்கிறத நிரூபிக்கிறத விட நம்ம ஒரு மாற்று சக்தியாக உருவாகலானே அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழலும் அதிகமாக இருக்கிற காரணத்தினால என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் தொடர்வாரா அல்லது தவெகவில் இணைவாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இன்றளவும் இருக்கு. ஏன் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாரு, 2 நாள் ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடத்தினாரு. அதுல பல்வேறு நிர்வாகிகள் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் பங்கேற்றார்கள். அப்போ ஒட்டுமொத்தமான தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைன்னா நம்ம என்டிஏ கூட்டணியில தொடர்றதுனால நமக்கு எந்த விதமான லாபம் இல்லை, நம்ம விஜயுடன் கூட்டணி வைக்கலாங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சாங்க. அப்படிங்கிறதுனால ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்கள் மத்தியில ஒரு கருத்தை வந்து பகிர்றாரு. என்டிஏ கூட்டணியில இன்ற வரைக்கும் நமக்கு தொடர்றோங்க, நாங்க 38 வருவாய் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போய் மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் கிட்ட கருத்துக்களை கேட்ட பிறகு எங்களுடைய கூட்டணி முடிவை தெளிவா உறுதியா அறிவிக்கிறோங்கன்னு ஓ பன்னீர்செல்வமும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமல் ஒரு கமா போட்டு தொடர்புள்ளியை போட்டு பேசிட்டு போனாரு. அதற்கு என்ன காரணம்? ஒருவேளை அதாவது அமித்ஷா வந்து அக்டோபர் நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, செப்டம்பர் போகட்டும், அக்டோபர் போகட்டும், நவம்பர் வரைக்கும் கூட வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. ஆனா அதனாலதான் வந்து ஓபிஎஸ் வந்து சரி என்ன நடக்கும் எது நடக்குன்னு தெரியாதனால நம்ம எப்படியாவது ஒரு ஒரு காய் இந்த ஒரு ட்விஸ்ட்டை வைக்கணும் அப்படின்னா நானும் தொண்டர்கள்ட்ட கேட்டு ஒரு முடிவை நான் அறிவிக்கிறேங்கிறத ஒரு தெளிவா ஒரு கொஸ்டின் மார்க்கை போட்டு ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்கள் மத்தியில பேசியிருக்கிறார். இங்க என்ன நடக்குன்னா, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தவெகவில் இணைவதற்கு ஒரு மறைமுக பேச்சுவார்த்தையும் தீவிரமா போய்கிட்டு இருக்குதுங்கிற ஒரு செய்தியும் வருது. பாமகவும் தவெகவில் இணைவதற்குண்டான பேச்சுவார்த்தையை போய்கிட்டு இருக்குங்கிற தகவலும் வருது. தேமுதிக ஆல்ரெடி பேசி முடிக்கப்பட்டிருக்கு, தேமுதிக தவெகவுடன் இணைகிறது உறுதி செய்யப்பட்டிருக்குங்கிற ஒரு தகவலும் போய்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு எல்லா குதிரைகளும் வந்து ஒரே அணையில போய் சேர்வதற்கு ஒரே டீமாக ஒரே மெகா கூட்டணியாக உருவாவதற்கு இங்க வேலைகளும் நடக்குது. அப்படி கூட்டணி கணக்குகள் மாறுகின்ற போது இங்க திமுகவுக்கு மாற்றாக ஒரு எதிராக எதிர்வினையாற்றக்கூடிய வகையில ஒரு மெகா கூட்டணி உருவாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்க இருக்கு. இங்க எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள்ல தடுமாற்றமோ இல்ல ஒரு சிறு பிழைகளோ ஏற்பட்டால் கூட கூட்டணி கணக்குகள் பாஜகவுல ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா பாஜக ஏன் எடப்பாடி பழனிசாமியை புடிச்சுக்கிட்டு நீங்க இங்கே இருங்க, எங்க கூட தான் நீங்க இருக்கணும்னு ஏன் அங்க அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா வேறு வழி இல்லை. பாஜக வந்து தனித்து இந்த கூட்டணி இல்லாமல் தனித்து நின்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு வந்து ஏற்கனவே அண்ணாமலை இருந்த போது ஓரளவுக்கு தொண்டர்கள் பலத்தையும் நிர்வாகிகள் பலத்தையும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு போனாரு. ஆனால் இப்போ வந்து அது வந்து ஒரு பின்னோக்கி வருவதற்குண்டான சூழல் இருக்கு. தனித்து நின்றால் இன்னும் ஒரு சரிவு நிலை ஏற்படுங்கிறதுனாலதான் இங்க அதிமுகவை பாஜக கூட்டணியில இணைத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி எந்த நேரத்துல வேணாலும் அவர் வந்து வெளியேறுவார் அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்கு. அது வெளியேறினால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சிக்கலாக மாறும், அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் கடந்த தேர்தல்களில் 2021 பாஜக 20 தொகுதி வந்து கூட்டணியில இருந்து கேட்டாங்க. இந்த முறை வந்து 40 தொகுதிகளை கேட்கணும் அப்படின்னு பாஜக திட்டமிட்டிருக்கிறதாக தகவல் இருக்கு. இந்த அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அந்த தொகுதிகள் பங்கிடுகிறதுல கூட பிரச்சனை இருக்கும். பாஜக கூட்டணியில அதிமுக இருந்தாலும் கூட அந்த கூட்டணியை தலைமையேற்று வழிநடத்துறது யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். அப்ப எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து அமித்ஷா கட்டுப்படுவாரானா அது முடியாத காரியம், அதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஒரு பேச்சு கொண்டா சொல்லலாம், எடப்பாடி பழனிசாமி அதிமுக தான் பாஜக எங்களுடைய கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளர் ஒரு தலைமை யாரானா எடப்பாடி பழனிசாமின்னு அமித்ஷா சொல்லிட்டாரு. ஆனா அது வந்து தொகுதி பங்கீடுகள் வருகின்ற போது எடப்பாடி பழனிசாமி மட்டும் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய விஷயமாக போகாது. இதுல தலையீடு, அமித்ஷானுடைய தலையீடு அதிக அளவுல இருக்கும். தொகுதி பங்கீடுகள் எனக்கு இந்தந்த தொகுதி வேணும், இத்தனை தொகுதி வேணும்னு டிமாண்ட் வைக்கக்கூடிய பாஜக எடப்பாடி பழனிசாமி அதற்கு சம்மதிப்பாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் இங்க நெருடலான ஒரு குழப்பமான ஒரு சூழல் இருக்கு. டிடிவி தினகரன் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியாம ஒரு திக்குமுக்காடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலும் நம்மளால பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுறதா, நான் புதிதாக பாஜகனுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக பேசுறதா, ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக பேசுறதான்னு தெரியல.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 அப்போ அண்ணாமலை என்ன சொன்னாரு? அதிமுகவை கைப்பற்றி ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுக்கிறோம், நீங்க பொறுத்திருங்க அப்படின்னு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில தேர்தல் பிரச்சாரத்தின் போது அண்ணாமலை வந்து கொடுத்த வாக்குறுதி அது. அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறோம், இல்லைன்னா அதிமுக கைப்பற்றி ஓ பன்னீர்செல்வத்திற்கு கொடுக்குறோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். ஆனா இன்னைக்கு தலைக்கீழாக மாறி அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்கு. கட்சி சின்னம் கொடி உள்ளிட்ட கட்சியினுடைய, அதாவது அதிமுகங்கிற பொதுச் செயலாளருங்கிற பதவி ஒரு சிக்கல்கள் தொடர்ந்தாலும் கூட இன்னைக்கு பொதுச் செயலாளருங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அண்ணாமலை சொன்னது தற்போது என்னவாக இருக்கிறதுங்கிற ஒரு கேள்வியும் தொடர்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் ஒரு மெகா கூட்டணி அமைக்குது. தேமுதிக பாமக உள்ளிட்ட கூட்டணி. அந்த கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி இணையலாம், இணைய போகிறார், பாஜக கூட்டணி வெளியேற போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி, திமுக, பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தவெக அப்படிங்கிறது 4 முனை போட்டி. ஒருவேளை பாஜக கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி வெளியேறி வந்து நான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தால், இணைவதற்கு முதல்ல சாத்தியக்கூறுகள் இருக்கா? அப்படி அவர் இங்கு பாஜக இருந்து வெளியேறினால் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி வரவேற்பாரா? ஏன்னா அவரு தமிழக வெற்றி கழக விஜய் அவர்கள் வேற ஒரு ஸ்கெட்ச் போடுற மாதிரி இருக்கு. எங்களுக்கு தேமுதிக பாமக இருந்தாலே போதும், நாங்க வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கணக்கு வந்து விஜய் அவர்கள் போடக்கூடிய சூழல் இருக்கு அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழக தரப்புல இருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்கு. இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி போய் தாவேக்கால இணையணும் அப்படின்னு நினைத்தால் கூட அங்க இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா? விஜய் அவர்கள் இணைத்துக் கொள்வாரா அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல அதிக அளவுல இருக்கு. 4 முனை போட்டி, மக்கள் யார் பக்கம், மக்கள் யாருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய போகிறார்கள்? 2026 அடுத்த 26ல அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஒரு இழுபறியான தேர்தல். கடைசி நேரத்துல வாக்குப்பதிவுகள் எண்ணுகின்ற நேரத்தில் இவர்கள் வெற்றி பெறுவார்களா, இவர்கள் வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிறது ஒரு இழுபறி சூழல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் தான் 2026 சட்டமன்ற தேர்தலுடைய தேர்தல் முடிவாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.